புடிடா தம்பி, 10,000 ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏய் சூப்பர்யா, சூப்பர் மாடியா, சூப்பர் Maadu, அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கருகுளம் விக்கி Maadu. மாட்டின் பேர் அம்புலி. 10,000 ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் 10,000 ரூபா. ஏ தம்பி புடிடா தம்பி, 10,000 ஒரு ஆள் புடி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் புடி. ஆஹா சூப்பர் சூப்பர். அடியே பாரு, 6 ஷாட் 7 ஷாட் Maadu வெற்றி பெற்றது.
என்ன ஜம்மனுச்சா?
வாப்பா டோக்கன் கொண்டா. டேபிள் டைனிங் டேபிள் ஒரு ஆள் புடி, புடிச்சு பாரு.
கண்டவராயப்படி சீமான் முரசு டேபிள். கண்டவராயப்படி சீமான் முரசு டைனிங் டேபிள்.
ஆஹா சூப்பர், ஒரு ஆள் புடி. ஏய் ஒரு ஆள் புடி, அருமையான புடி. ஆஹா சூப்பர் Maadu. ஆஹா அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. ஒயிண்டா வெட்டி மாதவன் சார்பாக அந்த மாடியா மதுரை மாவட்டம் திருமோகூர் அமர் பிரெண்ட்ஸ் கிளப் Maadu. மாட்டின் பேர் மருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டைனிங் டேபிள் அப்படியா? இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள். டைனிங்
ஆண்டிச்சாமியா?
வெள்ளை கூட்டம் ஆண்சாமி கோயில் ஓடிப்போ. டிரான்ஸ்பர் ஒரு பீரோ, ஒரு பீரோ தொட்டப்பா அங்க முழு கொம்பெல்லாம் சந்தன பூசி சங்கு சங்கு நாடு வரும் காலை ஆண்டிச்சாமி காலை வருது.
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு மர பீரோல். தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் மர பீரோல்,
தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு மர பீரோ.
ஒரு மர பீரோல்.
மாடும் பெருசு பீரோவும் பெருசு. பிடிச்சுக்கா ஒரு ஆள் பிடி. டிரான்ஸ்பாரம் டிரான்ஸ்பாரம் தம்பி. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்பாரம் பேர் வச்சதே நான் தான். அதுல இருந்து இன்னும் ஒருத்தர் இந்த கரண்ட் தொட முடியல. எங்க சரியான ஆம்பளை தொடு பாப்போம். என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறீங்களா? தொட்டு கும்பிடுங்க. Maadu வெற்றி பெற்றது.
எப்பா ஆண்டிசாமி கோயில் மாடுக்கு கேடிஆர் வழங்கும் மரபீரை வாங்கிக்கோங்க. அருமையான மாடியா, தமிழகத்தின் தலைச்சிறந்த Maadu. ஏ அடுத்த Maadu சிவகங்கை சீமை 5 நிலை நாடு ரவிராஜா மாடியா. மாட்டின் பேர் தர்பா. ஏய் ஆண்டிச்சாமி Maadu கோபுரத்தாங்கப்பா பாத்துக்க. வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள் இருக்கா? டைனிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள். அருமையான Maadu.
வர்ற மாட்டிற்கு பிரான்மலை சேகரன் வழங்கும் டைனிங் டேபிள் பா.
வர்ற மாட்டுக்கு சிவகங்கை சீமை 5 நிலை நாடு ரவிராஜா.
பிரான்மலை சேகரன்
ஏ இந்த மாட்டுக்கு பீரோ இங்க வரல. ஐயோ அப்பா போட்டு சார், தூக்கு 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 போடு. அருமையான Maadu எப்பா, சூப்பர் Maadu. சிவகங்கை சீமை 5 நிலை நாடு மாடியா.
இந்த பேரிகேட் ஓரமா எதுக்கு நிக்கிறீங்க?
பீரோ கேடிஆர் வழங்கும் பீரோயா ஓசில ஓட்ட.
தம்பி எச்சரிக்கையா இருக்கிறீங்க, வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க.
அருமையான Maadu, தொட்டு பாரு எப்பா. சிவகங்கை சீமை 5 நிலை நாடு ரவிராஜா தொட்டா குத்து.
PR Jallikattu பேரவை நத்தம் தோறது கணபதி மாடியா மாடு வெட்டி விட்டுறது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி அண்ணன் தம்பி பாசத்தை பாருங்க, அண்ணன் தம்பி பாசம். அந்த பையன் என்ன சொன்னான்னு கேட்க. ஏ டோக்கன் குடியா. தமிழ்நாடு Jallikattu பேரவை கே சிங்காரம் மாடு மாடு வெட்டி விட்டுறது. ஆனையாபுரம் மதுரை மாநகராட்சி கே செந்தில் அவர்களின்
சார்பு ஃபேன் வாங்கிக்க, நல்ல குழுக்குழுன்னு படுத்துக்க. ஃபேனு இந்த மாட்டுக்கு ஃபேனு ஒரு நாள் புடி. இந்த மாட்டுக்கு ஃபேனு, அவனே அவர மாட்டுக்கு ஃபேனு. அது தங்க காசு, இது வெள்ளி காசு இருக்கு 5 கிராம். ஏய் மாடு வெளியேற்று. ஆஹா அருமை, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சிவகங்கை மாட்டுக்கு ஃபேனு, வர்ற மாட்டுக்கு ஃபேனு தான். தம்பி தள்ளி தள்ளி பிடிக்காரா, டே தொப்பிக்காரா. வர்ற மாட்டுக்கு ஃபேனு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தொட்டு மாடு அம்மையா தீரன் மாடு ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஃபேனு, இந்த மாட்டுக்கும் ஃபேனு தான். எப்பா இந்த மாட்டுக்கு ஃபேனு. ஒரு ஆள் புடி, தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் புடி, அப்படி புடி, சூப்பர் புடி, அப்படி புடிடா தம்பி, சூப்பர் புடிடா தம்பி, அப்படி புடி, வாழை பிடிக்காத. ஆஹா அப்படி புடி. ஆஹா அருமையான மாடு, மாடு நல்ல மாடு, மாடு புடி வீரரு அருமையான வீரர், சூப்பர் மாடு தம்பி, நல்லா புடி, நல்லா புடி. ஆஹா அருமை புடி, சூப்பர் புடி, சூப்பர் புடி. வாடா தம்பி, மாடு புடி மாடுடா தம்பி, பரிசை வாங்கிக்கடா தம்பி, சூப்பர் புடிடா, பரிசை வாங்கிக்க. அடுத்த மாடு PR groups Poolampatti Ramkumar Duraipandi மாடு, பிடிச்சப்பார், ஒரே ஆள் புடி. எப்பா ஃபேனு, இந்த மாடுக்கு ஃபேனு. ராம்குமார் மாட்டுக்கு, பூலாம்பட்டி ராம்குமார் மாட்டுக்கு ஃபேனு, ஃபேனு.
விளையாடுற அனைத்து மாட்டிற்கு வர்ற மாடு விளையாண்டா பிஆர் பவு சார்பா 500 சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
இந்த மாடுக்கு, இந்த மாடு ஃபேனு
பவு சார்பா 500 சிறப்பு ரொக்க பரிசு.
சூப்பர். ஏய் சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கேடிஆர் சார்பாக வந்த மாதிரியா அருமையான மாடு ஃபேனு. வர்ற மாடுக்கு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு தமிழர் வடமாடு பேரவை மாடியா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தொழிலதிபர் கேடிஆர் அவர்களும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், Dining table.
Dining table. வர்ற மாடு சூப்பர் மாடு. அடுத்த மாடு
தம்பி நெருங்கி வந்து புடிங்க தம்பி, ஒரு ஆள் புடிங்க தம்பி.
வர்ற மாடுக்கு ஃபேனு. எப்பா வர்ற மாடுக்கு இது டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் புடிச்சப்ப. ஆஹா, அப்படி புடியா தம்பி, அப்படி புடி, சந்தேகம் புடியா. சூப்பர்டா, சூப்பரா. ஆடு புடி மாடு வாடா தம்பி. மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில், ஸ்டீல் கட்டில். ஆஹா, சூப்பர் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. இந்த மாட்டுக்கு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஃபேன் ஏத்து போட்டுச்சு. மாடு வெற்றி. ஏய், நல்ல மாடு போச்சு, அப்படி விட்டீங்களே. ஏய், என்னையா ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
எப்பா தம்பி, இல்ல கவரோட போற செல்லாத தம்பி, விடுறா செல்லாரா. குமரன் அவர்களின் சுல்லான் மாடு ஃபேனு. இந்த மாடுக்கு ஃபேனு. சூப்பர் மாடு. இந்த மாடு ஏ அண்ணே, பள்ளி மாடை புடிச்சிட்டு போயா, ஏன் அப்படி பண்றீங்க? ஐயா அப்பா. இந்த மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு என்ன பரிசு என்ன இருக்கு? ஃபேனு, ஃபேன் போட்டுருமா? டைனிங் டேபிளா? டைனிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு அரளிக்கோட்டை கும்கி சந்திர சார்பா வந்த மாடு. இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. எப்பா பழனி மாடு போயா, ஏன் அப்படி போல இருக்கு? ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேலம் மாட்டுல இருந்து வந்திருக்குப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அக்குடி பாயா மாடு புடிச்சுக்க, பாயாவை சாப்பிட்டுக்க. ஆமா, பாயா மாடு புடிச்சுக்க, பாயாவை சாப்பிட்டுக்க. இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாயா மாடு. பிரபல மாடுபிடி வீரர் பாயா பாயா பாயா. இந்த மாடுக்கு ட்ரெஸ். ஏ என்னப்பா? ஆஹா, பாராட்டு ஆத்திரியத்து வெடிகுண்டு விடாத தம்பி, அங்கெல்லாம் போய் பிடிக்காத. எங்க போய் பிடிக்கிற? வெடிகுண்டு, இந்த மாடு வெடிகுண்டு விட்டு நீ என்ன அங்கேயே போய் பிடிக்கிற? மாடு வெற்றி பெற்றது வாங்கிக்க. வர்ற மாடு அழகுமலையான் துணை சீனி வகையாரா பாம் பாஸ்கர் ராஜித் நினைவாக. என்ன பரிசு இருக்கு? பேனு பேனு. இந்த மாடு பேனு. வர்ற மாடுக்கு பேனு. அப்பா பேனு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை உனக்கு சனி பாத்துக்க. மாட்டின் பெயர் மணி. இந்த மாட்டுக்கு ஏய் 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 புடி. இந்த மாட்டுக்கு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஃபேனு. ஒரு ஆள் பிடிக்கிறான், ஒரு ஆள் பிடிச்சுக்கோ, சந்தேகம்லாம் பிடிச்சுக்கோ. மாடு பிடி மாடு. Dining table, dining table. இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள். மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாரு, டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே டோக்கன். வீரபாண்டி SK சக்தி மாடு. வீரபாண்டி SK சக்தி மாடு. இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு டைனிங் டேபிள். புடிச்சு பாரு, ஒரே ஆள் பிடி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பெயர் Maran. Dining table, dining table.
தம்பி மாட்டுக்கார மாட்டுக்கார தள்ளிப்போங்க,
ஒரே ஒரு படி. மாடு கூட நாட்டாம மாடு. Dining table.
மாட்டுக்கார தள்ளிப்போங்க தம்பி.
ஆஹா சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. கொடூரம் மாட்டின் பேர் கொடூரம். தம்பி சின்ன பையல இதோடு குட்டுதான்
தம்பி மாடுக்க தள்ளிக்கிங்க.
ஏ ஆஹா ஏ தம்பி ட்ரெஸ்ஸிங் இது டைனிங் டேபிள் வாங்கிக்கடா போடா. இந்த மாடுக்கு டைனிங் டேபிள் புடிச்சுப்பார். Maadu வெற்றி பெற்றது. பேர் ராமு. பேரு சூப்பர் Maadu. கிஃப்ட் பேக் வாங்கிக்க. இந்த மாடுக்கு ஒரு கிஃப்ட் பேக் கொடுத்து விடுங்க. அருமையான Maadu. அண்ணே கோயில் மாடுனே பேரை கொடுத்து விட்டேன். அண்ணே கோயில் மாடுனே. ஏய் Maadu வெற்றி பெற்றது. பேரை கொடுத்து விட்டேன். சிவனே பேரை கொடுத்து விடுத்த மாட்டுக்கு வர்ற Maadu மீண்டும் ரிப்போர்ட்டர் மாடியா கேடி டாப்ஸ் டாப் பாய்ஸ் Maadu. மாட்டின் பெயர் மகாமுனி. பிடிச்சுப்பார். இந்த மாட்டுக்கு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஃபேனு. ஆஹா நல்லா அப்படி அப்படி இப்படி Maadu புடி Maadu. அங்கே காளியம்மன் துணையோடு வந்த Maadu. இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் வாங்கிக்க.
ஹலோ, எவ்வளோ?
பின்னா அண்டா மிக்சியில இருக்கா?
ஆ,
அண்டா மிக்சி. சரி.
3000மா?
காந்திமதி நகை மாளிகை சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி அழகேஸ்வரி மாடியா.
3000 வருமா? எதுக்கா மண் வராதா?
மாட்டின் பெயர் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டின் பெயர் முனி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சரி, எதுக்கு சொல்லு.
இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆ, காசு இருக்கா உன்கிட்ட? இருந்தா கொண்டு வந்து தரேன்.
இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இருக்கா?
சூப்பர் Maadu. ஆஹா அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது.
இருந்துச்சுன்னா சொல்லல, ஜிபே
மாட்டுக்கு பாலாஜி Maadu. மாட்டின் பேர் ஸ்பீடு. இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா. பிடிச்சுப்பார். மாட்டின் பேர் ஸ்பீடு. ஸ்பீடு ஒரே ஆள் பிடி. மாட்டின் பேர் ஸ்பீடு. ஒரு ஆள் பிடி. ஆஹா தம்பி வாழை பிடிக்காத. அதான் செல்ல வாழை பிடிக்க கூடாது. பாலாஜி சிவகங்கை சீமை வடமாடு புகழ் மதித்தூர் நாடு காளி.
பாத்ரூமுக்குள்ள உள்ள இருந்து மண்ணா வந்துட்டு இருக்கு.
இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
நான் கேட்ட செப்டி டேங்கன்னு நம்பி இருக்குன்றாங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க. இத எப்பா ஏய் பார்த்து பார்த்து ரெண்டு பேர்லாம் செல்லாது தம்பி.
நம்பி நான் ஒரு வாரமா வந்துட்டு இருக்கு. ஒரு வாரம் மண் விழுந்துட்டே இருக்கு. அதுல இருந்து
ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் மாடு யாருக்கும் கிடையாது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விட்டேன். அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் பாதி தூரம் முடிச்சு போயிட்டா. அண்ணே சுந்தர் சார்பா வந்த Maadu சூப்பர் Maadu. அண்ணே ட்ரெஸ்ஸிங் டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
பாத்ரூம் தான்மா.
இந்த மாடுக்கு டைனிங் டேபிள். விஷால் சிப்பாய் வீரனன் Maadu. ஆஹா எப்பா இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஊராட்சி Maadu.
ஆ, வெடிச்சு வெளியே வெடிப்பு.
ஸ்டீல் கட்டில், ஸ்டீல் கட்டில் புடி. ஒரு ஆள் புடுறா. ஸ்டீல் கட்டில். அடே தம்பி ஸ்டீல் கட்டில். Maadu காலை.
தம்பி,
மாட்டின் பெயர் ஏஎன்கே புலி.
கட்டின வீடு.
ஏஎன்கே புலி. ஒரு ஆள் புடி வைப்போம். ஒரே ஆள் புடி. சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. அண்ணே அந்த ட்ரெஸ் ரெட்டு அருமையான Maadu. அண்ணே இந்த ஒரு ஸ்டீல் கட்டில் இந்த மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில். Maadu பேரை தெரியல. சொல்லியா குடியா.
எப்பா ஒண்ணுமே இல்லை, கோச்சன் நமக்கு அவருக்கு மீன் போட்டுருக்கு. சீல் கட்லு. ஆஹா ஆஹா சூப்பர் மாடு. என்ன நினைவாக வந்த மாடு மதுரை ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாடு. மாட்டின் பெயர் வெற்றி. இந்த மாடு ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பாக வந்த மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேன். கோயில் கலை நினைவாக அரவிந்த் கோணன் சார்பாக வந்த மாடு. இந்த மாட்டுக்கு பரிசு சொல்லுங்க பாலாஜி. அண்டா. இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா. இந்த மாடு புடி மாடு. இந்த மாட்டு ஸ்டீல் கட்டல். இந்த மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில். எப்பா இந்த மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில். சூப்பர் மாடு, ஸ்டீல் கட்டில். ஆ சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடுக்கு ஒரு ஃபேனு, ஃபேன் இருக்கா? ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஃபேனு.
எதுவுமே ரெக்கார்ட் பண்ணலையா?
புடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு ஃபேனு. அருமையான மாடு மாட்டியா. இந்த மாட்டுக்கு ஃபேனு, ஒரு ஆள் பிடி. அப்படி பிடி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு அண்டா மாடியா. முதலே 2 நோட்டீஸ் கொடுங்க. வர்ற மாடு சிவகங்கை மாவட்ட அமைப்பாளர் சுற்றுச்சூழல் அணி SSC Vallabha சார்பா வந்த மாடு. மாட்டின் பேர் கொம்பர். எப்ப இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். நல்ல மாடியா, அருமையான மாடு, ஜெயிச்சு மாடு. இந்த மாட்டுக்கு டைனிங் ஆள் பிடி பார்ப்பான். எப்போ விளையாட்டு மாடியா, அருமையான மாடியா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள வாங்கிக்கோங்க. மானே மாடு. மாட்டின் பேர் அழகர். ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஃபேனு. ஒரு ஆள் பிடி. ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஒரு ஆள் பிடி. ஃபேனு. தொந்தரவு பண்ணாத, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத. அப்படியே கொட்டையை சிரிச்சுக்கிட்டே பிடிச்சி போறியா. சூப்பரா தம்பி, வாடா தம்பி. அருமையான புடி மாடு, புடி மாடு. பரிசு வாங்கிக்க, ஃபேனை வாங்கிக்க, ஃபேனை வாங்கிக்க. வீரர்கள் எச்சரிக்கை. சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி முத்துக்காளியார்கள் சார்பாக வந்த மாடு. மாட்டின் பெயர் நெப்போலியன். இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். மாட்டின் பெயர் நெப்போலியன். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாட்டின் பெயர் நெட்டு சுட்டி மரக்கால. மாடு வெற்றி பெற்றது. கருவாஸ் சந்தியா மாடு. மாட்டின் பெயர் தேவா. இந்த மாட்டுக்கு ஃபேனு, ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஃபேனு. தம்பி அப்படி தொந்தரவு பண்ணாத எவனே, அழகா பிடிச்சிருக்கான். அருமையான அப்படி, அருமையான அப்படி. உனைய மாடு சமக்கார தம்பி, நல்லா முடிச்சுக்கூடா. ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஃபேனு தான். இது இப்போ ஒரு ஃபேன் இருக்குல்ல. மாடு புடி மாடு விடுற தம்பி. ரொம்பல மாடு பரிசு வாங்கிக்க, ஃபேனை வாங்கிக்க, ஃபேனை வாங்கிக்க. வர்ற மாடு கிட்ட பறவை உசிலம்பட்டி இடைவெட்டி VR press மாடு. சூப்பர் மாடு. அண்டா, அண்டா. இந்த மாட்டுக்கு அண்டா. அட்டி வீராபயல்கள் SP driver Murugan. மாட்டின் பேர் வேங்கை. இந்த மாட்டுக்கு பரிசு ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு சேரு. அருமையான மாடு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி.
அருமையான Maadu, புடிச்சு பாரு. ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி. ஏய் சூப்பர்யா, சூப்பர் மாடியா, சூப்பர் Maadu, அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம். இந்த மாடுக்கு ஒரு அண்டா கொடுங்கப்பா, சில்வர் அண்டா. இந்த மாடுக்கு ஒரு சில்வர் அண்டா. டேய் ஆத்தே கண்டுக்குட்டினா பிடிக்கிறீங்களா? டேய் அப்படி அதே ஒண்ணு தூக்கி போட்டு போயிடுச்சு. அண்டா வாங்கிக்கா. சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை செல்வம் பிள்ளைகுரு சோபா Maadu இந்த Maadu. டைனிங் டேபிள், இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள். அருமையான Maadu, சூப்பர் Maadu. ஆஹா, ரெண்டு பேரும் பிடிக்காத, யாருக்கும் பார்த்துக்கோ, யாருக்கெல்லாம் கிடையாது கிடையாது. மாவீரன் செயல் வீரன் சீர்காழி சத்யா சபா வந்த மாடியா, சூப்பர் Maadu. டைனிங் டேபிள், இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் வாங்கிக்க. டைனிங் சைக்கிள் மாவீரன் சீர்காழி சத்யா கிருங்காக்கோட்டை பெரிய செல்வங்காலை சத்யா கேட்டியா சபா சைக்கிள். சூப்பர் Maadu, அருமையான Maadu. Maadu பூவேஸ் Maadu. ஏ ஒரு ஆள் பிடி தம்பி, என்னடா தம்பிலா, ஒரு ஆள் பிடிக்கணும். டேய் ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு அண்டா வாங்கிக்க. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், பாத்துக்க. வா வா Maadu பிடி, Maadu வந்து பரிசு வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.